எப்போவுமே ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் இது போலையும் செய்து பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cooking queen. இன்றைக்கி மாட்டு இறைச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி செய்து காட்டியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி சமையலும் செய்து காட்டியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கிலோ மாட்டு இறைச்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கிலோ அரிசியும் எடுத்திருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டரும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் கிரைண்டரில் அரைச்சி எடுத்திருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு கருவேப்பிலையும் ரம்பையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நாலு கருவாயிலையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இது போல் தாளித்து விட்டுக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்ததாக இதுக்கு சாதிக்காய், அன்னாசிப்பூ, கருவாப்பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்திருந்தேன். ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். ஒரு கிலோ மாட்டு இறைச்சியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட போகிறேன். நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவும் ருசியாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இதை மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இதுக்கு சேர்த்துருக்கிற இறைச்சி வெந்து வரணுமனத்துக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி நல்லா இறைச்சி வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இறைச்சியும் வெந்திருக்கு, நல்லா கொதிக்குது. இந்த டைமில் கழுவி சுத்தம் பண்ணி வச்ச அரிசியை சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி நார்மலான குத்தரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே பாஸ்மதி அரிசியால் சமைக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் பாலோ தண்ணியோ சரியான அளவாக இருக்கும்.
நீங்கள் பாஸ்மதி அரிசியால் சமைக்கிறதா இருந்தால் அரை மணி நேரத்துக்கு முதல்லையே தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா குக்காகி வந்திருக்கு.
இது அப்படியோ மூடி விடுறேன், இருக்கட்டும்.
இந்த பிரியாணிக்கு புளி காய்ச்சிக்க போகிறேன். அதுக்கு மாட்டோட எலும்பை சுத்தம் பண்ணி இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். மூடி போட்டு அப்படியே விட போகிறேன், வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இதை இறக்கி எடுத்துக்க போகிறேன். இறக்கி எடுத்ததை இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேன். ரெண்டாம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அஞ்சு காஞ்ச மிளகாயை வறுத்துட்டு இதை மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்க போகிறேன். உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை ரொம்ப சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கருவாப்பட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறேன். ஏற்கனவே வேக வச்ச எலும்போட பாலெல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். எலும்பு வேக வச்ச டைம்லேயும் உப்பு சேர்த்துருந்தேன், அதால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வருது. இந்த டைமில் முதலாம் பால் எடுத்து வச்சுருந்தேன், தேங்காய் பால், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இறக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்து பாருங்கள். அடுத்ததாக கொஞ்சமாக இது போல் சீவிட்டு மாட்டிறைச்சி எடுத்திருக்கேன். இப்படி சீவிட்டு எடுக்கிறதால நல்லா கிறிஸ்பியாக பொரிச்செடுக்கலாம், அதுக்காகத்தான் அப்படி எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு சட்டியில் மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரம்பையிலை சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட வேணாம். வேகும்போது இறைச்சியில் வைக்கிற தண்ணி வெளிவரும், அதுக்காகத்தான் தண்ணி ஊற்ற வேணாம்னு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி விட்டு வருது.
இது நல்லா வெந்து வரட்டும். வந்த பிறகு பொரிச்செடுத்துக்கலாம். இதே வேக வைக்காமல் பொரிச்சோம்னு சொன்னால் எண்ணெயில் இறைச்சியோட தண்ணியெல்லாம் வெளி வந்து கிறிஸ்பியாக பொரிஞ்சு வராது. அதுக்காகத்தான் இதை மாதிரி வேக வச்சுட்டு பொரிக்க போகிறேன். இப்போ இது வந்து வந்துட்டு இப்போ கறிமிளகாய் எடுத்திருக்கேன். அதை உப்பில் இது மாதிரி சேர்த்துட்டு வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தேன். அதை இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். வேக வச்ச இறைச்சிக்கும் மிளகாய் தூள் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்சு எடுத்த இறைச்சியை அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் கிறிஸ்பி ஆகிட்டு இப்போ திருப்பி போட்டுக்க போகிறேன். இது நல்லா கலரெல்லாம் மாறி கிறிஸ்பியாக வரணும். அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக பொரிப்பட்டு வந்துட்டு இப்போ இதை இறக்கி எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக உப்பில் ஊற வச்சுருந்த கறி மிளகாயை போட்டு பொரிச்செடுத்துக்க போகிறேன். இதுவும் தோல் கருகி வரும் வரைக்கும் இதை மாதிரி பொரிச்செடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதையும் இறக்கி எடுத்துக்க போகிறேன். அடுத்ததாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் உப்பு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துருந்தேன். அதை இது மாதிரி வதக்கி எடுத்துக்க போகிறேன்.
என்னோடய வீடியோவை இன்றைக்கி தான் பார்க்கிங்களா இருந்தால் என்னோடய Cooking Queen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வதங்கி வந்துட்டு இப்போ இதையும் இறக்கி எடுத்துக்க போகிறேன். நல்ல பழுத்த தக்காளி பழம் ஒன்று எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வச்சுருந்தேன். அதை இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்க போகிறேன். நல்லா இதை மாதிரி நசிச்சு விட்டு இதை வதக்கி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இதையும் இறக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ வாழலையே கட் பண்ணி கொஞ்சமாக நெருப்பில் வளர்த்திட்டு இதை மாதிரி வச்சுருக்கேன். அது மேலே பிரியாணியை சேர்த்துக்க போகிறேன்.
கமகமன்னு வாசத்தோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து பாருங்கள்.
இறைச்சி மிளகாயெல்லாம் சேர்த்து பொரித்து வச்சுருந்தோம். அதை இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரியாணியோட சேர்த்துக்க போகிறேன். முட்டை வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ அதை சேர்த்துக்க போகிறேன். வெள்ளரிக்காய் கட் பண்ணிவிட்டு மிளகுத்தூள், உப்பு, எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ புளி காய்ச்சிருந்தோம். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக எல்லாம் தயாராகி வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். என்னோடய வீடியோவை இன்றைக்கி தான் முதல் தடவையாக பார்க்கிங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.